முதலமைச்சர் இதை செய்யலாமா? இளையராஜாவுக்கு பிறந்த நாள்னா வீட்டுக்கு போய் வாழ்த்து சொல்றாருயா, பாத்தியா? சிஎம் வேலையா இது? கள்ளச்சாராயத்தினால செத்தவன் உங்க ஆட்சியின் அவலத்தினால் கள்ளச்சாராயத்தில் இறந்தவர்கள் வீட்டிற்கு நீங்கள் செல்ல வேண்டும், அங்கே செல்ல மாட்டேங்கிறீர்கள். திரை நட்சத்திரங்களின் பிறந்த நாளுக்கு வீட்டுக்கு செல்கிறீர்கள்.
அஜித் குமாரோட வீட்டுக்கு
போனார் அவரு? மந்திரி தானே போனாங்க. அப்ப இவங்களோட கவனமும் அக்கறையும் யார் மீது இருக்கிறது தெரிகிறதா? அப்போ யாரின் நலன்களை பாதுகாக்க இவர்கள் ஆட்சி நடத்துகிறார்கள் என்பது தெரிகிறதா? அப்ப எப்படி பெண்கள் பாதுகாப்பா இருப்பாங்க? நல்லா நீங்க ஊன்றி கவனித்து எல்லா சம்பவங்களையும் கோர்த்து பார்த்தீர்கள் என்றால் இந்த குடும்பம் தமிழகத்தை ஆட்சி செய்வதை ஒரு கொண்டாட்டமாக பார்க்கிறது. சிஎம் போஸ்ட் வந்த உடனே நண்டு சிண்டெல்லாம் கூட்டின்னு துபாய்க்கு போறது, தனி விமானத்துல புர்ஜ் கலிஃபா டவர்ல போய் ஏறி நின்று சுத்தி பார்த்துக்கிட்டு போட்டோ ரிலீஸ் பண்றது,
கணக்கு கேட்டா காட்டுறது கிடையாது.
அங்க போய் ஏ ஆர் ரஹ்மானோட ஸ்டுடியோக்கு போய் குடும்பத்தோட போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறது, ஊட்டிக்கு போய் மலரால் அலங்கரிக்கப்பட்ட நாற்காலியில் கணவர் மனைவி ரெண்டு பேரும் அமர்ந்து அமர்ந்துகிட்டு போஸ்ட் கொடுக்கறது, கூட உளவுத்துறை அதிகாரி எல்லாம் கூட்டம் போறது. இவங்க பூரா என்டர்டைன்மெண்ட்டுக்காக தான் இந்த ஆட்சியை பயன்படுத்துறாங்கன்றது தெரியுதா?